வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். முருங்கைக்காய் வந்து வீட்டிலையே காய்ச்சிருந்துச்சு. ஸோ அந்த முருங்கைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். ஸோ ரெசிபி நீங்கள் பாருங்கள். எல்லாத்துக்கும் முன்னாடி கேஸ் அடுப்பு, பாத்திரம், காய்கறிங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான முறையில் சுகாதாரமாக ஆரோக்கியமாக சமையல் ரெடியாக இருக்கேன். ஸோ பசுமையான காய்கறிகள் அது நம்ம உணவுக்கு சேர்த்துக்கிறது மூலமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். எவ்வளோ வேலை வேலைன்னு ஓடினாலும் உங்கள் ஆரோக்கியத்துக்காக ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சமைங்க வீட்டில். நிச்சயமாக அந்த சாப்பாடு உங்களுக்கு நூறு வயசுக்கு மேலேயும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். வீட்டில் குழந்தைங்க, வயசானவங்க, வெளியில் வேலைக்கு போகிறவங்க எப்படி சமைச்சு சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறாங்களோ அதே மாதிரியே வீட்டில் இருக்கவங்க செஞ்சு கொடுங்க. நிச்சயமாக அவங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தையும் மிகப்பெரிய எல்லா சொத்துக்களையும் கொண்டு வர அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். Thank you friends.